இன்றைக்கி Meenakshi and Meenakshiயில் வாங்கின அன்ன பாத்திரம், அந்த அன்ன பாத்திரம் தான் அன்பாக்சிங்கும் அதில் எப்படி சாதம் நம்ம வடிக்கலாம் அப்படிங்கிற ரெண்டுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு நிறைய பேர்த்துக்கு சாதம் வடிக்கணும்னு எண்ணம் இருக்கும். ஆனால் சாதம் வடிக்கும்போது அந்த மூடி லேசாக விலகுனா கூட கொஞ்சம் சாதம் வந்து கஞ்சி வண்டியில் விழுந்துருது, இல்லைன்னா கை சுட்டுக்குது. இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு வந்து சாதம் வடிக்கும்போது நல்லா வடிக்க தெரியலனா நிறைய ப்ராப்ளம் வருது. அது எதுவும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சுலபமாக சாதம் வடிக்கிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வாங்க இதில் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இதில் சாதம் வடித்த உடனே மூடி வை வைக்கிற மாதிரி ஒரு ஒரு மூடி கொடுத்துருக்குறாங்க. சாதம் வடித்தோடனே அதே பாத்திரத்தை பாத்திரத்திலே சாதத்தை வச்சு நம்ம சர்வ் பண்ணுற இடத்துக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதே மாதிரி ஒரு மூடி இருக்குது. இது சாதம் வடிக்கிறதுக்குள்ளே மூடி சின்ன சின்ன ஹோல்ஸோடு இருக்குது. இதை தவிர நம்ம அந்த ரெண்டு மூடிக்கும் உள்ள ரெண்டு கைப்பிடியும் அந்த மேலே உள்ள நாபும் இருக்குது. இதை வந்து நாங்கள் வந்து ஸ்க்ரூ பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து சாதம் எப்படி வடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து மேலே உள்ள மூடி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அரிசி எவ்வளோ நேரம் ஊற வைக்கணுமோ அதே மாதிரி ஊற வச்சுக்கணும். நான் அரை மணி நேரம் ஊற வச்சு அந்த அரிசியை சாதம் வடிக்கிற பாத்திரத்தில் சேர்த்து அந்த வடிக்கக்கூடிய பிளேட்டையும் வச்சு மூடி இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்கலாம், அதே மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அதை வந்து லாக் பண்ணிடணும். இது ரெண்டு பக்கமும் லாக் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ரொம்ப மீடியமாக தான் நான் ஃப்ளேம் வச்சுருக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ஆன் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நமக்கு தெரியும் நம்ம அரிசி எவ்வளோ நேரம் ஆகும் வேகிறதுக்கு அப்படின்னால இடையில திறந்துலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வைக்கும்போது மட்டும் இடையில திறந்து பார்த்துக்கோங்க. அப்போனா நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும், எவ்வளோ தண்ணி வைக்கணும், எவ்வளோ நேரம் நம்ம அரிசி வேகும் அப்படிங்கிற ஐடியா கிடச்சிடும். எனக்கு வந்து அரை மணி நேரம் ஆச்சு இது வேகிறதுக்கு, அரிசி வேகிறதுக்கு. இப்போ வந்து பாருங்கள், நான் அதை அப்படியே வந்து என்ன செஞ்சுட்டேன், வேற ஒரு பாத்திரத்தில் கஞ்சி ஃபுல்லாக வடிச்சாச்சு. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. மூடியும் சீ கலண்டு வந்துடாது. நம்மளுக்கு சா அந்த சாதத்தில் உள்ள தண்ணி ஃபுல்லாக நல்லா வடிஞ்சு நல்லா நீட்டாக நல்லா வடித்த சாதம் நம்மளுக்கு அருமையாக கிடச்சிருக்கு. நல்லா நம்ம அம்மா வடித்த சாதம் போல் நம்மளுக்கு அருமையாக கிடச்சிருக்கு. கஞ்சி வண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு அருமையான அந்த சாதம் வடித்த கஞ்சியும் இருக்குது. இது வந்து செய்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா கையில் எதுவுமே நம்மளுக்கு சுடாமல் நம்ம ஈஸியாக நம்ம சாதம் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிடலாம், வடிச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக் எங்களுக்கு தெரிவிங்க. Thank you friends.